தனுசு ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு சனி வருகிறார். அர்த்தாஷ்டம சனி. சனிதானே கர்மகாரகன். கர்மாவை எப்படி கழிப்பது அப்படிங்கிறது தான் அவருடைய வேலை. அப்ப 4ஆம் இடம் தாய்க்கு நம்ம உதவிகள் செய்யும் பொழுது நம்ம கர்மா கழியும் அப்படிங்கிறது விதிப்பயன்.
அர்த்தாஷ்டம சனியை கண்டு பெரிய அளவுல தனுசு ராசினியர்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 இடங்கள்ல கவனமா இருக்கணும். தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். ஆனா தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் தொந்தரவாகும்.
தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா குருவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான் தனுசு ராசி என்பர்கள். ஆறாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ருணரோக சத்ருஸ்தானத்தை நல்ல பார்வையில் கொஞ்சம் குரூர பார்வை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா,
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா 6 ராசிகளை பிடிப்பார், 6 ராசிகளை விடுவிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது பிடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, மேஷ ராசிக்கு விரய சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், கும்ப ராசிக்கு குடும்ப சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இந்த வருடங்கள் சனி பகவான் வலம் வரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். அப்ப சனி இல்லாம அனுபவம் கிடையவே கிடையாது. 30 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷமாக பயிற்சியாகி டோட்டலா 12 கட்டத்துக்கும் வருவார். அப்ப சனி என்பவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 2.5 வருஷம் இருக்கும் பொழுது நம்ம ஜாதகத்துல 12 ராசி கட்டம் இருக்குங்களா, 6 ராசி கட்டத்தை கிளியர் பண்றார். அடுத்த தடவை பயிற்சி ஆகிறப்போ மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய 6 ராசியில இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நன்மைகளை செய்து கொடுப்பதற்கே சனி பகவான் பெயர்ச்சியாகி வருகிறார் அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதகத்துல நாம இப்ப சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக உறவுகள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். பொய்யாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார், உண்மையாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார். நம்பிக்கையானவர் யார், நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து நமக்கு ஒவ்வொரு ஷெடியூலா இவங்கதான் உண்மை, இவங்கதான் பொய், இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பயிற்சி ஆவதை வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு சனி வருகிறார். அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம் அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா 4ல் சனி. அப்ப 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், தாயினுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், இது எல்லாமே 4ஆம் இடம் தான். அப்ப இங்க சனி வரும் பொழுது என்ன பண்ணுவார்? அப்ப அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பார்னு அர்த்தம். அப்ப 4க்கு சனி வருதுன்னா ஒரு வீடு பிரச்சனையா இருக்கா, ஒரு சொத்து பிரச்சனையா, அதை தீர்த்து கொடுப்பார். ஒரு வீடு சொந்த வீடு இல்லாம இருக்கீங்களா, அந்த சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான வழிகளை காட்டி கொடுப்பார். அப்ப தாய்க்குண்டான ஏதாவது மருத்துவ செலவுகளை செய்வதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பார். ஏன்னா சனிதானே கர்மகாரகன், கர்மாவை எப்படி கழிப்பது அப்படிங்கறது தான் அவருடைய வேலை. அப்ப 4ஆம் இடம் தாய்க்கு நம்ம உதவிகள் செய்யும் பொழுது நம்ம கர்மா கழியும் அப்படிங்கிறது விதிப்பயன். அப்ப அது எல்லாமே செய்ய வைப்பார். அப்ப 4ல் சனி கண்டிப்பாக தாயுடைய ஆரோக்கியம் கவனம், உங்களுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் என்ன, உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய உடல் பலவீனம் என்ன, பலம் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே காட்டிடுவார். உங்களால எவ்வளவு ஓட முடியும், உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அவர் சொல்லிட்டு தான் போவார். அதே போல பாருங்க, இந்த சனி யாரு உங்க ஜாதகத்துக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதி. அப்ப 2 கூடையவர் 4க்கு போறார், கண்டிப்பாக வருமானத்தை கொடுப்பார். வருமானத்தை கொடுத்து ஒரு சொத்தை கொடுப்பார். பேச்சால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பேச்சை கட்டுப்படுத்தி கொடுப்பார்.
அதே போல பாருங்க, 2ங்கிறது வருமானம் வர்ற இடம். எப்படி பணம் வரும், எந்த வழியில வரும், யார் மூலமா வரும், அதற்குண்டான விஷயங்கள் என்ன, எதை நோக்கி நம்ம பயணங்கள் இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி கொடுத்துருவார். 4ஆம் இடங்கிறது மனசு. அப்ப மனசை போட்டு ஒரு குழப்பமாவே வச்சிருப்பார். சனி 4 இருந்ததுன்னா மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், நமக்கு அவமானமா போச்சே, நம்ம வளரணுமே, அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம போட்டு மனசை குழப்பி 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 அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போவார். அப்ப 3ஆம் இடங்கிறது மாமனார், 3ஆம் இடங்கிறது இளைய சகோதரன். அப்ப அதற்குண்டான நல்லது கெட்டது, மாமனாரினுடைய குணம், அதே போல அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, இளைய சகோதரர்கள் யாரு, அவர்களுக்கு உண்டான ஒரு உறவு பாடுகள் உங்களுக்கு எப்படி இருக்கும், உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே சொல்லி கொடுத்துருவார். அதே போல பாருங்க, இப்ப நம்ம இந்த சந்திரன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரக ரீதியாக கண்டிப்பாக இந்த பலன் நடக்கும். இப்ப இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல உங்க ஜாதகத்துல குரு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அவமானத்தை தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கும். ஏன்னா சனி கெடுத்துட்டு தான் கொடுக்கும். அவமானம், தலை குனிவு, அடுத்த இடத்துக்கு போக முடியாது. அப்போ இதெல்லாம் எப்படி உடைக்கிறது? ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களா, அவங்க முன்னாடி எப்படி வாழணும்? வீட்டை விட்டு துரத்துவாங்க, இடமாற்றம் பண்ணுவாங்க. சொந்த வீட்டுல இருக்கிறீங்களா, வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து நடக்கும், குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்து நடக்கும், வீட்டை விட்டு வெளியே துரத்துறது, இதெல்லாம் நடக்கும் குடும்பத்துல. அப்ப நமக்கு ஒரு வெறி வரும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம அடுத்த வீடு நாம வாங்கணும், சொத்து வாங்கணும். அது மாதிரி சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை அதிகப்படுத்திடுவார். தலை நிமிர்ந்து வாழ வைப்பதற்குண்டான வழிகளை காட்டி கொடுப்பார். உங்களுக்கு உண்டான விஷயம் என்ன, உங்களுக்கு உண்டான பெயர் என்ன, நீங்க யார், நீங்க என்ன மாதிரி இருக்கீங்க, ஊரோரத்துல இருந்தீங்கனாலும் கூட எல்லாத்துக்கும் பிரபலப்படுத்தி காட்டிடுவார். இப்படி ஒரு மனிதர் இருந்தார், வாழ்கிறார், வாழ்வார் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் காட்டி கொடுப்பார். அடுத்து அவரே 4ஆம் அதிபதி ஆகிறார் இல்லையா? அப்ப நம்ம முதல்ல சொல்லி, இப்ப 4ஆம் இடம்னா வீடு, மனை, சொத்துக்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது இதே இடத்துல பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறார். அப்ப செவ்வாய் யாரு? 5 மற்றும் 12ஆம் அதிபதி. செவ்வாய் அப்படிங்கிறது குழந்தை உங்க ஜாதகத்துல. அதே போல 5ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமை, குல தெய்வம், அதிர்ஷ்டம், இதெல்லாம் பெருக்குவார். குழந்தையே பிறக்கலீங்க, அப்ப ஏன் பிறக்கல, என்ன காரணம், அப்ப குழந்தை பிறப்பதற்குண்டான வழிகள் என்ன, அப்ப அதனுடைய கர்ம தோஷங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் காட்டி கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணுவார். நல்ல மருத்துவர், நல்ல மருந்துகள் இப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டு கொண்டு போவார். அடுத்தது பாருங்க, குல தெய்வம். குல தெய்வத்தை இப்பதான் போய் வணங்க வைப்பார். இத்தனை நாள் குலதெய்வம் போகாமே இருக்கீங்கனாலும் கூட, ரொம்ப ஊருக்கு வெளியே இருக்கு, நான் ஊர் விட்டு வெளியே இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கிறேன் அப்படின்னாலும் கூட அந்த குலதெய்வத்துக்கு போய் பார்த்து அந்த குலதெய்வத்துக்கு ஏதாவது சேவை பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். தெரியவே இல்லை அப்படின்னாலும் தெரியறதுக்கு உண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்தது அந்த இடம் குடும்ப ஒற்றுமை, குடும்பத்துல பிரிவினை, சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கு அப்படின்னாலும் அதை நிவர்த்தி பண்ணுவார். அப்ப அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறதுனால ஒரு விரயத்தை கொடுத்து மறுபடியும் அந்த விரயம் நடக்காத மாதிரி நமக்கு சேமிப்பு எப்படி பண்ணணும் அப்படிங்கறதை காட்டி கொடுத்துருவார். வெளிநாடு, வெளியூர் இதனுடைய தொடர்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பணம் கட்டிட்டு வெளிநாடு போக முடியாம இருக்கீங்க, வெளிநாடு போகணும், அது தடையாயிட்டே இருக்கு. அப்ப அந்த வெளிநாட்டுக்குண்டான தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணி உங்கள் ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு அனுப்புவார். இல்லைங்க உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகம் இல்ல, ஆனா ஒரு ஆசை முயற்சி இருக்குது அப்படின்னா அப்போ உன் ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகம் இல்லப்பா, நீ இங்கதான் வாழ்ந்தாகணும், இதுதான் உனக்கு விதி, இந்த இடத்துலதான் உன்னால சம்பாத்தியம் பண்ண முடியும், இங்கதான் உன் குடும்பம் இருக்கும் அப்படிங்கறது எல்லாமே தெள்ள தெளிவா காட்டி கொடுத்துருவார். அப்ப அதை நோக்கி நம்ம பயணத்தையும் தொடர வச்சு அது வெற்றிகளை கொடுப்பார். அடுத்தது 6 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்து விட்டால் கடன், நோய், வழக்கு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் 6ஆம் இடம் தான். இதுல எல்லாம் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கா, கடன்னால பிரச்சனை, அவமானமா, அந்த கடனை எப்படி அடைக்கணும் அப்படிங்கறது வழிகளை, அந்த வழிகளையும் அந்த யுக்திகளையும் தேர்ந்தெடுத்து அதை அடைக்க வைப்பார். அப்ப 6ஆம் இடம் அப்படிங்கிறது நோய். அப்ப நோய் இருக்கு, என்ன நோயினே தெரியல அப்படின்னா அந்த நோய்க்கு உண்டான நல்ல நிவர்த்தியை பண்ணி கொடுப்பார். ஏன்னா 4க்கு சனி வரார். அப்போ சுக்கிரனும் இந்த சந்திரனும் இருக்கக்கூடிய வீட்டுல இருந்துட்டா நிச்சயமாக நோய் வரும். பெரிய நோய், உங்க உடம்புல இருக்கக்கூடிய பெரிய நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வரும். அல்லது பெரிய நோய் இருந்ததுன்னா அதை காட்டி கொடுக்கும். வேலை வாய்ப்புகள், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வேலை மாற்றங்கள் இதெல்லாம் கொடுத்துருவார். அல்லது செய்யற வேலையிலேயே குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு. அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை யாராவது துரோகம் பண்றாங்க, உங்களுக்கு முதுகுல குத்துறாங்க, உங்க வேலையை விட்டு துரத்துறதுக்கு எல்லாம் ஐடியா பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது எல்லா விஷயத்தையும் சனி கொடுத்துட்டு தான் போவார். இதெல்லாம் காட்டி கொடுத்துருவார். இவங்கதான் இப்படி இருக்கிறாங்க, இந்த இடத்துல இருக்கிறாங்க, பாத்துக்கோ செஞ்சுக்கோ அப்படின்ட்டு. அப்ப அவரே உங்களுக்கு 11ஆம் அதிபதி ஆகிறதுனால நல்ல லாபத்தோட கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை கொடுப்பார். உங்க திறமை, உங்களுடைய புகழ், உங்களுடைய பதவி, உங்களுடைய எல்லா நல்ல விஷயத்திற்குண்டான, உங்களுடைய உண்மைக்குண்டான நல்ல வேலை வாய்ப்புகளும் அதற்குண்டான சேலரி வருமானத்தையும் கொடுப்பார். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார். ஆசையே எல்லாம் இல்லைங்க, அந்த ஆசைகள்லாம் போயிருச்சு, குடும்பத்துக்காக ஓடிட்டு இருக்கிறோம், ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும், கண்டிப்பாக சுக்கிரன் இங்கிருந்தால் கிடைக்கும். அடுத்தது புதன். புதன் 7 10 குடையவர். சந்திரன் போட்டிருக்கக்கூடிய வீட்டுல இருந்து விட்டால் திருமணம் நடக்கும். திருமணம் நிறைய பேத்துக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல பெருசா திருமண வாழ்க்கை திருப்தி இருக்காது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஏன் நமக்கு திருப்தி இல்லை, என்ன காரண கட்டங்கள், எதனால நமக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து அந்த திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விளக்கி மன திருப்தியை கொடுப்பார். மனசு ஒன்றி அந்யோன்யமா வாழக்கூடிய அமைப்பை கொடுப்பார்.
திருமணமே ஆகலையா, ஏன் ஆகல, என்ன காரணம், என்ன கர்ம தோஷம், எதனால அப்படிங்கிறத காட்டி கொடுத்து அதை நிவர்த்தி செய்து திருமண வரனை தேடி ஓட வைப்பார். அதுல ஒரு நல்ல வரனையும் அமைத்து கொடுப்பார். அப்ப 7ஆம் இடங்கிறது பார்ட்னர். அப்ப பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்ப பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி நிச்சயமாக அந்த பார்ட்னருக்குள்ள இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு யுக்தியையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 10ஆம் இடம். 10ஆம் இடங்கிறது தொழில். அப்ப தொழில் அப்படிங்கிறது தொழிலே இல்லை அப்படின்னாலும் உங்க ஜாதக தொழில் ஜாதகமாக இருந்தால் தொழிலை கொடுத்துருவார். அப்ப தொழில வருமானம் இல்லாம இருக்கிறீங்களா? அப்ப அதற்குண்டான காரணம் என்ன, ஏன் வருமானம் இல்லை, என்ன ரீசன் அப்படிங்கறதெல்லாம் பார்த்து அந்த தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். 10ஆம் இடங்கிறது கர்மா. உங்க பழைய கர்மா, தீய கர்மா, நல்ல கர்மா அப்படிங்கறது எல்லாமே 10ஆம் இடம் தான். அது ஜாதகத்தை 10ஆம் இடத்தை பார்த்தா நம்ம வாங்கிட்டு வந்த கர்ம வினை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப அது தசாபுத்திப்படி நல்ல கர்மாவை அனுபவிக்க போறீங்களா இல்ல தீய கர்மாவை அனுபவிக்க போறீங்களாங்கிறது நம்ம ஜாதகத்தை பாக்குறப்ப அனலைஸ் பண்றப்ப நமக்கு தெரியும். இருப்பினும் இந்த கட்டத்தில் கண்டிப்பாக புதன் இருந்து விட்டால் திருமணம் தொழில் நிச்சயமாக அமைந்துவிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டக்கத்துல எங்க இருந்தாலும் சரி, நிச்சயமாக தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், பங்காளி உறவு முறைகள்ல இருந்த சொத்து பிரச்சனைகள் விலகும். கெடுத்து கொடுக்குங்க. சனிக்கு அதான் பழக்கம், கெடுத்துட்டு கொடுப்பார். அப்போ அந்த இடத்துல என்னெல்லாம் கெடுதல் இருக்குது, 9ஆம் இடத்துல உயர்கல்வி, நல்ல குரு அமையிறது, கல்வி தடைகள் ஏதாவது இருக்குதுன்னா அந்த தடையை உடைச்சிட்டு கல்வியை கொடுப்பார். நல்ல குருமார்களை அமைத்து கொடுப்பார். போலி குருமார்களை உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுத்துருவார். உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர் யார், உங்க அப்பாவுடைய குணங்கள் என்ன, அப்பாவுக்கு மருத்துவ செலவுகள், அப்பாவுக்கு சந்தோஷப்படுத்துறது, இது எல்லாத்தையும் கொடுத்துரும். இப்ப தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மேக்சிமம் இந்த சனி பயிற்சி உடல் ஆரோக்கியத்திலையும் தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம். இந்த டைம்ல தான் டாக்குமெண்ட் ஏமாறுறது, வீடு ஏமாத்தி கொடுக்கறது, சொத்துக்களை ஏமாத்தி வாங்கிக்கிறது, நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு விற்க முடியாம போறது எல்லாம் நடக்கும். அதனால ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக சனி பகவான் நல்லதை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி.
தற்பொழுது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள சனி பகவான் பெயர்வு பெறார். உடனே பெரிதாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இவரை அடுத்து இன்னும் 2 மாத காலகட்டத்தில் நடக்க போகிற குருவின் பெயரும் ராகு கேதுக்களின் பெயர்வுல 2 பேருமே ஒரு சாதகமான ஒரு பொசிஷனுக்கு வராங்க. அதனால அர்த்தாஷ்டம சனியை கண்டு பெரிய அளவில் தனுசு ராசினியர்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 இடங்கள்ல கவனமாக இருக்கணும். அந்த இடங்கள் மட்டும் என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ எங்கெல்லாம் இது நன்மை அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக நான் சொத்து வாங்கணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், முடியலை. ஒரு வீடு வாங்கிடணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சொத்துக்களையோ வீடையோ வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இப்போ நான் சொல்கிற எல்லாமே உங்கள் ஜாதகம் ஒத்துழைக்கணும். ஏன்னா அதனால தான் சொன்னேன், கோச்சாரம்ங்கிறது 10%. உங்கள் சுயஜாதக தசாபுக்தியும் வந்துருச்சுன்னா அது கண்டிப்பாக கைகூடிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பிள்ளைகளுக்கு வந்து புதுசாக வண்டி வாங்குறது, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பொருள் சார்ந்த அசட்ஸை உருவாக்குறதுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான காலகட்டம். அற்புதமான காலகட்டமோ இல்லையோ, உங்களுக்கு இப்போதான் எண்ணம் தோணும், வாங்கிருவீங்க. சரிங்களா? அது ரைட்டோ தப்போ, அது பிரச்சனை பண்ணுதோ நல்லா இருக்கோ, அது அது அடுத்த விஷயம். ஆனால் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக ஒரு பெரும் உயரம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக வேலை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏங்க நான் இருக்கிறது நல்ல வேலையில தாங்க இருக்கேன். அப்போ உங்களுடைய உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வு இருக்கும். ஆனால் இதில் ஒரு உள்குத்து என்னன்னாங்க, உத்தியோகத்தில் கடுமையான ப்ரெஷரும் இருக்கும். அப்படியே போட்டு பணிச்சுமை பக்கத்து டேபிளில் வரல, அந்த 2 ஃபைலையும் சேர்த்து நீங்களே பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி பணிச்சுமையை தூக்கி உங்கள் மேலே அப்படியே கொட்டுவாங்க. ஆடி ஆஃபர் மாதிரி கிடைக்கும், வேலையும் கிடைக்கும், உடனே ஆடி ஆஃபர் மாதிரி தலைவலி ப்ரெஷர் எல்லாமே கூட சேர்ந்து கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். ஆனால் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் தொந்தரவாகும். ஆக தாயாரினுடைய உடல் நிலையில பார்த்துக்கிடணும். அதனை அடுத்தது முக்கியமான விஷயமாக இந்த 4ஆம் இடத்து சனிக்கிட்ட மூணே மூணு விஷயம்தான். உத்தியோகத்துல தொந்தரவுகளை செய்வார். தொழில் சார்ந்த முதலீடுகள் நீங்க போடுறீங்கன்னா 1க்கு 2 முறை யோசிச்சு முதலீடு போடணும். இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக பெரும் வளர்ச்சிக்கான காலகட்டம் இல்லை. அப்படி இல்லைங்கிற போது அளவுக்குள்ளான முயற்சியையும் முதலீடையும் மட்டும் நீங்க எடுக்கிறது தான் சிறப்பே தவிர அளவு கடந்து எடுக்கிறது தவறு. அதை மனசுல வச்சுட்டு லிமிட்டடான முதலீடுகளுக்குள்ள பிஸ்னஸ் பண்றவங்க போய்க்கிறது பெஸ்ட். அதனை அடுத்தது அமைப்பாக ஆரோக்கியம். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த், தாயாருக்கு எப்படி சொன்னால் அந்த மாதிரி உங்களுக்கும் ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் அடிக்கடி வந்துக்கிட்டும் போய்கிட்டும் தான் இருக்கும். அப்போ சத்தான உணவுகளை எடுக்கிறது, அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்களா மருத்துவர் மாதிரி இந்த 2 ரூபா டேப்லெட் போட்டு தலைவலி சரியாயிரும், இல்லை இல்லை டைரெக்டாக 5 ரூபா டேப்லெட் போட்டோம்னா அரை மணி நேரத்தில் சரியாயிரும், நீங்களா ஒரு மாத்திரை எடுக்கக்கூடாது. சரிங்களா? அதை விட்டுட்டு மருத்துவரை நாடுறது மிக சிறப்பு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. திருமணமும் குழந்தை பாக்கியமும் இயல்பாக கிடைச்சிரும். சொந்த ஊரில் வேலை தேடுறதை விட கொஞ்சம் வெளியூரில் தள்ளி வேலை தேடுறது நல்லது. இந்த காலகட்டம் முழுக்கும் கையில் ஒரு பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சேமிக்க முடியாது, விரயமாகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? குடும்பமான வரையிலும் விரயத்தை நல்ல விரயமாக மாற்றிக்கிடுங்க. மருத்துவ விரயமாக மாற்றிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆக இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் தீமைகள் குறையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து தனுசு ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.
தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா குருவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான் தனுசு ராசி என்பர்கள். குருவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும். பொதுவாக தனுசை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிவதனுசு அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் தனுசு ராசியில பிறந்தாலும் அவங்க சிவபிரான வழிபாடு பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது லைஃப்ல கிடைக்கும். ஆனா நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்றதில்ல. அது என்ன காரணம் அப்படின்றது தெரியறதில்லை. இயற்கையாவே அவங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பு வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேல வந்து பாருங்க, தனுசு அப்படின்னா சிறந்த ஆசான், 4 பேருக்கு புத்திமதி சொல்றது, 4 பேரை கைட் பண்றது, 4 பேரை வந்து பாத்தீங்கன்னா இது செய்யாத, அது செய்யாத, இது செஞ்சா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லுவாங்க. நிறைய நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், லெக்சரர்ஸ் அப்படி இருப்பாங்க. இல்லை நாங்கள் வந்து பாருங்க ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கூட ஒரு டீம் மேனேஜர் இருப்பாங்க. 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்துறது, சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம் தான் வந்து தனுசுக்கு ரொம்ப 100 தனுசு இருக்காங்க அப்படின்னா 99 பேர் இதில் ஃபிக்ஸ்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் மீனம் அப்படின்றது 4ஆம் பாவம். அப்ப சனி வந்து எப்படி வராரு அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியா வராரு. பொதுவா இந்த அர்த்தாஷ்டம சனி என்னென்ன பண்ணும் அப்படின்னா ஜென்ரலா ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டு. அதாவது 7 நாட்டு சனியில 7.5 வருஷம் சனி பகவான் நிதானமா நம்மளை வந்து காம்ப்ளிகேஷன் கொடுத்துட்டே இருப்பார், மெதுவாக நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பார், டார்ச்சர் கொடுத்துட்டே இருப்பார், பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டமத்து சனியில 7.5 வருஷத்துல அவர் என்னென்ன மாதிரி பாதிப்புகளை கொடுப்பாரோ அந்த 2.5 வருஷத்துல ரொம்ப சட்டுன்னு கொடுத்துருவாரு அப்படிம்பாங்க. அர்த்தாஷ்டம சனியில அஷ்டம சனியில வரக்கூடிய கஷ்டங்கள்ல பாதி கொடுப்பாரு. இவர் அர்த்தாஷ்டம சனியை வந்து ஜென்மத்தை பாக்குறாரு. பொதுவா ஜென்மத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு 2 விதமான இம்பாக்டே ஏற்படுத்தும். ஒண்ணு, நம்ம கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கிற மாதிரி ஆகும். அப்படின்னா என்ன, எந்த நல்ல விஷயமும் நம்மளுக்கு பிடிக்காம போயிடும். எதுல நம்மளுக்கு நல்லது இல்லையோ அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். யார் நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸோ அவங்களை பிடிக்காம போயிடும். யாரெல்லாம் நம்ம சேரக்கூடாதோ அவங்களெல்லாம் நம்ம ரொம்ப நல்லா பார்த்து பார்த்து அப்படியே உயிரை கொடுத்து உருகி உருகி பழகுவோம் அப்படிம்பாங்க. ஆக இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனத்தை சனி பகவான் ஏற்படுத்துவார். அதுக்கடுத்து வரும் பாருங்க, மந்த நிலையை ஏற்படுத்துவார். பொதுவாக சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மந்தன், முடவன் அப்படிம்பாங்க. ஸ்லக்கிஷ்னஸ், ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது மந்த நிலை, தொய்வு. எனக்கு இந்த மந்த நிலை மனதளவுலையும் வரும், உடல் அளவுலையும் வரும். எனக்கு நல்லா ஓடி ஓடி உழைப்பேன், 4 பேருக்கு நிறைய புத்திமதி சொல்லுவேன், 4 பேருக்கு 10 வருஷம் கழிச்சு என்ன பிரச்சனை வரும் அதை நான் ஜட்ஜ் பண்ணி இது செய்யாத அப்படிவேன். ஆனால் எனக்குன்னு வரும்போது எனக்கு வேலை செய்யல, என் மைண்ட் வேலை செய்யல அப்படின்ற ஒரு சூழ்நிலை. நீங்கள் இதை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட வெல் விஷர்ஸ், மென்டாஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் முடிவெடுக்கிறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். இந்த வெல் விஷர்ஸ், மென்டாஸ் யாரா வேணா இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். உங்களுக்கு யார் மனசுக்கு பிரியமானவங்களோ அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் வந்து முடிவெடுக்கிறது அப்படின்றது நல்லது. என்ன கேட்டால் ஒருத்தர் ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட மென்டாஸை கேட்டு நீ கூட நீங்கள் முடிவெடுக்கலாம். புரியுதுங்களா? இது வந்து ஜென்மத்தை அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் 6ஆம் பாவத்தை பார்க்குறார். அதாவது 6ஆம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ருணரோக சத்ருஸ்தானத்தை நல்ல பார்வையில் கொஞ்சம் கொடூர பார்வை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளை கடன் எப்படியாவது வாங்க வச்சுடுவார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா டைம்க்கு சாப்பிடணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னா உடனே டாக்டர் போய் பார்த்து அதுக்கு வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கணும். அங்கங்க அங்கங்க எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது நம்மளுக்கு முளைப்பாங்க. அந்த அங்கங்க எதிராளிகள் முளைக்கிறது நம்ம பெருசாக அவங்கள வந்து கண்டுக்காம அவங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாம அவங்கள இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆக ருணரோக சத்ருஸ்தானத்தை இந்த அர்த்தாஷ்டம சனி பார்க்கறதுனால இவ்வளோ காம்ப்ளிகேஷன் வரும். அதுக்கும் மேலே இப்போ வழிபாடு அப்படின்றது நம்ம கண்டிப்பாக செய்யணும் இல்லைங்களா? ஏன்னா சனி பெருசாக ஃபேவராக இல்லை. அப்போ சனியை பசிஃபை பண்ணணும், சனியை அமைதிப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம என்ன பண்ணலாம், இந்த கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு உளுந்தை ஊற வச்சு வடை செஞ்சுக்கலாம். அந்த வடையிலே வந்து பாருங்க கொஞ்சம் எள்ளு போட்டுக்கணும். வடை செஞ்சு இப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா சனிக்கிழமை தோறும் உங்கள் ஒய்ஃப், இப்போ நீங்கள் ஜென்னுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஒய்ஃப் கையில் 3 வடை சுட்டு வச்சுக்க சொல்லுங்க. ஒரு ஒரு வடையும் நம்ம clock wise anti clock wise இப்படி சுற்றி நம்ம என்ன பண்ணணும், காகத்துக்கு கொண்டு போய் போடணும். அவ்வளோதான். இது ஒரு நல்ல விஷயம். ஆக உங்களுக்கு வந்து பாருங்க தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்த போறார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி என்ன சொன்னாலும் பர்சன்டேஜ் விதத்துல நீங்க கேட்பீங்க. பர்சன்டேஜ் விதத்துல தனுசுக்கு சொல்லணும் அப்படின்னா 60% நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.